ஜெயில இருக்காங்கல்ல கைதிங்க, தப்பு பண்ணிட்டு போறாங்கல்ல, அவங்களுக்கு ஒரு நாளைக்கு நூத்தி முப்பத்தஞ்சு ரூபாய வந்து அரசாங்கம் செலவு பண்ணுது. படிக்கிற பிள்ளைக்கு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஒரு ஒரு நாளைக்கு ஐம்பது ரூபாய் செலவு பண்றாரு. ஜெயில இருக்கிற கைதிகளுக்கு நூத்தி முப்பத்தஞ்சு ரூபாய் செலவு பண்றாங்க. ஒரு கழிவுநீர் வாகனத்தை அரசு அறிமுகப்படுத்துது. கழிவுநீர் வாகனம்னா இந்த டிரைனேஜ் தண்ணி இருக்குல்ல, இந்த தண்ணியை கொண்டு போவதற்கு ஒரு வாகனத்தை லோன் தராங்க. அது அவங்களுக்கு வேண்டிய தந்தாங்க, சரி அது கூட பரவாயில்ல. நீ என்ன ஜாதி அப்படின்னு கேட்டு ஃபீல் பண்றாங்களாம். இவர் என்ன சொல்லியிருக்காரு, நான் நகையை ஒன்றரை லட்சம் நகையை உங்ககிட்ட கொடுக்குறேன், நீ எனக்கு ஐம்பது ஐம்பதாயிரம் தான் கொடுக்குற, இன்னும் ஒரு லட்சம் ரூபாய் உங்ககிட்ட இருக்கு, என் சாதியை கேட்டு நீ என்ன கொடுங்க போற? கருணாநிதி வாழ்ந்தாரு, ஸ்டாலினும் வாழ்றாரு, உதயநிதி வாழ்வாரு, இன்பநிதியும் வாழ்வாரு. அவங்களை வாழ வைப்பதற்கு அவங்க வகையரா இருக்கு, அவங்கள வாழ வைப்பதற்கு நம்ம எதுக்கு? நம்ம பிள்ளைங்க எல்லாம் அந்த எஸ்சி எஸ்டி ஹாஸ்டல்ல படிக்குது இல்ல, இந்த பிள்ளைங்களுக்கு ஒரு மாதத்திற்கு ஆயிரத்தி நானூறு ரூபாய் ஒதுக்குறாங்க. அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு ஐம்பது ரூபாய். ஒரு நாளைக்கு ஐம்பது ரூபாய்னா ஒரு வேலைக்கு பதினஞ்சு ரூபாய். பதினஞ்சு ரூபாயில ஒரு பன்னெண்டாவது படிக்கிற புள்ள, நம்ம புள்ள எப்படி சாப்பிட்டு அது வலுவா வளரும், அதோட உடம்பும் மூளையும் எப்படி வளரும்? நீங்க பாத்தீங்கன்னா இந்த ஜெயில இருக்காங்கல்ல கைதிங்க, தப்பு பண்ணிட்டு போறாங்கல்ல, அவங்களுக்கு ஒரு நாளைக்கு நூத்தி முப்பத்தஞ்சு ரூபாய வந்து அரசாங்கம் செலவு பண்ணுது. படிக்கிற பிள்ளைக்கு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஒரு ஒரு நாளைக்கு ஐம்பது ரூபாய் செலவு பண்றாரு. ஜெயில இருக்கிற கைதிகளுக்கு நூத்தி முப்பத்தஞ்சு ரூபாய் செலவு பண்றாங்க. நீங்க பாத்தீங்கன்னா இந்த ஏப்ரல் பதினாலு அன்னைக்கு ஒரு கழிவுநீர் வாகனத்தை அரசு அறிமுகப்படுத்துது. கழிவுநீர் வாகனம்னா இந்த டிரைனேஜ் தண்ணி இருக்குல்ல, இந்த தண்ணியை கொண்டு போவதற்கு ஒரு வாகனத்தை லோன் தராங்க. அது அவங்களுக்கு வேண்டிய விலை தந்தாங்க, சரி அது கூட பரவாயில்ல. ஆனால் அந்த கழிவுநீர் வாகனத்துல அம்பேத்கர் கழிவுநீர் வாகனம்னு அம்பேத்கர் அந்த படத்தை ஒட்டி அம்பேத்கர் கழிவுநீர் வாகனம் வருது அப்படின்னு ரோடு முழுக்க சுத்த வர்றான். அப்ப என்ன அர்த்தம்? இப்போ கருணாநிதிக்கு அந்த மாதிரி இந்த திட்டத்தை வச்சு கருணாநிதி கழிவுநீர் அகற்று வாகனம் அப்படின்னு அரசு வைக்குமா? ஆனா அம்பேத்கர் படத்தை ஒட்டி அம்பேத்கர் ஆகணும்னா கக்கூஸ் தண்ணி அள்ளுவான், இந்த வேலைக்கு தான் இவன் லாக்கின்னு தமிழக அரசு செய்யுது. இதை செய்யக்கூடாதுன்னு தட்டி கேட்பதற்கு ஒரு இயக்கம் வேணும். இன்னொன்னு, நீங்க பார்த்திருப்பீங்க, நம்ம ஊர்ல இந்த காட்டுமன்னார்குடியில கூட, இங்க திட்டக்குடியில கூட அரசாங்க பள்ளியில, நடுநிலை பள்ளிகள், அந்த ஊராட்சி பள்ளிகள்ல துப்புரவு வேலை செய்யறவங்க இருக்கிறாங்க. இந்த காலத்திலும் ஒரு ஆளுக்கு ஒரு மாசத்துக்கு நூறு ரூபாய் சம்பளம் தராங்க. ஒரு மாசத்துக்கு அரசு பள்ளியில பெருக்கிறவங்களுக்கு நூறு ரூபாய் சம்பளம் தந்தாங்க. அந்த நூறு ரூபாய் சம்பளத்தை கேள்விப்பட்டு நான் தலைமைச் செயலாளர்கிட்ட போய் ஒரு மனு கொடுக்குறேன். இந்த மாதிரி இந்த காலத்திலேயே நூறு ரூபாயில வேலை செய்யறாங்க அப்படின்னு உடனே அவர் நம்பல. இல்லைங்க, உங்ககிட்ட யாரோ பொய் சொல்லியிருக்காங்க, நீங்க வந்து தவறா என்கிட்ட வந்து சொல்றீங்கன்னாரு. அப்ப நான் அந்த சங்கத்துல இருக்கிற நம்ம காட்டுமன்னார்குடியில இருக்கிற ஒரு அண்ணனுக்கு போன் போட்டு, இன்னார் பேசுறாரு, தலைமைச் செயலாளர்னா ஒரு முதலமைச்சர் மாதிரி இன்னார் பேசுறாருன்னு சொல்லாம, என்ன நீங்க எவ்வளவு மாசம் சம்பளம் வாங்குறீங்க, இந்தாங்க பேசுங்க, அதை சொல்லுங்க அப்படின்னு உடனே அவர் சொல்றாரு, ஏங்க நாங்க நூறு ரூபாய் தாங்க சம்பளம் வாங்குறோம். அவனுக்கு தலைமைச் செயலாளர் சொல்றாரு, ஏங்க இந்த காலத்துல யாருங்க கொடுப்பாங்க நூறு ரூபாய் சம்பளம் அப்படின்னு கேட்டபோது நம்ம அண்ணன் இயல்பா, ஏங்க சம்பளம் வாங்குற நானா பொய்யா சொல்ல போறேன், நூறு ரூபாய் தான் வாங்குறேன், இந்த கவர்மெண்ட் அதான் தருது, அதையும் சேர்த்து ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை ஆயிரம் ரூபாயை தருகிறது அப்படின்னு சொல்ல வச்சுன்னு அவரு மிரண்டுட்டாரு. பக்கத்துல இருக்க செந்துறையில tamilnadu கிராம வங்கியில போய் ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி ஒருத்தர் ரெண்டு சவர நகையை அடமானம் வைக்கிறார். ரெண்டு சவரம் நகையின் விலை ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய். இவரு லோன் கேட்டது அடமானம் வச்சது ஐம்பதாயிரம் ரூபாய். எல்லா ஃபார்மையும் பில் பண்ணிட்டு நீ என்ன ஜாதி அப்படின்னு கேட்டு பில் பண்றாங்களாம். இவர் என்ன சொல்லியிருக்காரு, நான் நகையை ஒன்றரை லட்சம் ரூபாய் நகையை உங்ககிட்ட கொடுக்குறேன், நீ எனக்கு ஐம்பது ஐம்பதாயிரம் தான் கொடுக்குற, இன்னும் ஒரு லட்சம் ரூபாய் உங்ககிட்ட இருக்கு, என் சாதியை கேட்டு நீ என்ன புடுங்க போற அப்படின்னு பேங்க்லயே இங்கேயும் சண்டை. ஏடா சாதியை பார்த்து காசு கொடுக்குறேன்னா நீ நகையை என்கிட்ட கொடுத்துரு, காசை கொடு, அப்ப என்ன என் ஜாதியை கேட்கிற அப்படின்னு சொன்ன பிறகு, இல்ல இல்ல நீங்க உங்க ஜாதியை சொன்னாதான் அரசாங்கம் இந்த பணத்தை கொடுப்பேன்னு இப்போ ஒரு புது ரூல்ஸ் வந்திருக்கு, தயவு செய்து எங்க கிட்ட பிரச்சனை பண்ணாதீங்க, அரசாங்கம் கேட்க சொல்லுது, அதால கேட்கறேன்னு சொல்லிட்டு அப்புறம் நான் பறையர் சமூகம் தான் அப்படின்னு சொல்லி அந்த ஃபார்ம்ல ஃபில் பண்ணி அந்த காசை வாங்கிட்டு வர்றாரு. இதுதான் திராவிட மாடல் ஆட்சி. இதையெல்லாம் தட்டி கேட்பதற்குத்தான் நம்மளை போன்ற இயக்கங்கள் இந்த தமிழகத்துல வரணும்னு நம்ம சொல்றோம். அண்ணன் சொன்னான்ல, vengaivayalல vengaivayalல நாங்க போய் அந்த கலெக்டரை போய் சந்திக்கிறோம். அந்த கலெக்டர் சொல்லுது, ஏங்க அந்த ஊர்ல போய் நாங்க கேட்ட போது அந்த ஊர் ஜனங்க சொல்றாங்க, ஏங்க நாங்க டேங்க்ல இருந்து தண்ணி வாங்கி குடிக்கிறோங்க, அரசாங்கம் அந்த மலம் கலக்கப்பட்ட டேங்க்ல இருந்து குழாயை கட் பண்ணிட்டான், கட் பண்ணிட்டு வேற ஒரு இடத்துல இருந்து குழாயை கொண்டாந்து ஏற்கனவே தண்ணி வந்த குழாயில பொருத்தி தண்ணி வருது. அப்படி தண்ணி வருகிற போது அந்த அடி பம்பு இருக்குல்ல பைப்பு, அந்த பைப்புல வச்சு குடத்தை பிடிச்சோம்னா நாங்க திரும்பவும் வர்றதாவே உணர்றோம், ஏன்னா அந்த தண்ணி வந்த பைப்பை ஒண்ணும் மாத்தலைங்க அப்படின்னு அந்த ஊர் ஜனங்க சொல்றாங்க. சரி, நேரா கலெக்டரை போய் பார்த்தோம். கலெக்டரை போய் பார்த்த உடனே கலெக்டர் என்ன சொன்னாங்க, முதல்ல இல்ல இல்ல நாங்க அந்த பைப்பெல்லாம் மாத்திட்டோம் அப்படின்னாங்க. பிறகு கொஞ்சம் பிரஸ் பண்ணி கேட்ட போது எல்லாரும் அண்ணன் ஒரு ஒரு ஏழு எட்டு இயக்கம் போயிருந்தோம். அப்புறம் ஏதோ ஒரு இங்கிலீஷ்ல ஒரு ரெண்டு மூணு கெமிக்கல் பேரை சொல்லி இந்த கெமிக்கலை இந்த பக்கம் ஊத்தி அந்த பக்கம் எடுத்து எல்லாத்தையும் கழுவிட்டு திரும்பவும் தண்ணியை ஊத்தி அந்த தண்ணியை அறந்தாங்கிக்கு அனுப்பி இந்த குழாய் வழியாக தண்ணீர் வந்தால் இது குடிப்பதற்கு உகந்த தண்ணி அப்படின்னு சர்டிபிகேட் வாங்கி வச்சிருக்கோம், காட்டவா அப்படின்னாங்க. நான் என்ன சொன்னேன், எங்க சப்ளால இந்த பறையர் சமூக மக்களுக்கு செலவு பண்றதுக்கு ஒவ்வொரு ஆண்டும் பதினைந்தாயிரம் கோடி பதினேழாயிரம் கோடி ஒதுக்குறான். அந்த பைப்பை மாத்தனா ஒரு லட்ச ரூபாய் செலவாகுமா? அது குறைஞ்சது ஒரு இருநூறு முந்நூறு மீட்டர் தான் இருக்கும். இல்ல அப்படி இப்படின்னு சொல்லி, இங்க பாரு கலெக்டர், ஒண்ணு நீ மாத்து, இல்ல ஒரு லட்ச ரூபா கொடுத்து நான் மாத்துறேன். ஒரு லட்ச ரூபா பெரிய காசு இல்ல, நாங்க பாத்துக்கிறோம். எங்க சமூக மக்கள் கொடுக்குற தண்ணி அவனுக்கு ஒப்பணம் இல்ல, அதால ஒரு லட்ச ரூபா கொடுத்து நான் மாத்துறேன், நீ ஒண்ணு மாத்த தேவையில்லைன்னு எங்களுக்கு கலெக்டருக்கு வாக்குவாதம். அதுக்கப்புறம் பிடிஓ கிட்ட வந்தோம். அதால என்ன சொல்றாரு, இல்ல இல்ல நீங்க போங்க நம்ம பாக்கலாம்னாரு. ஒண்ணு வேற கலெக்டர்கிட்ட சொன்னதுதான், ஒண்ணு நீ மாத்து, இல்லைன்னா நாங்களே தோண்டி பைப்பை போட்டுறோம், ஒரு ஒரு லட்சம் ரூபாய் செலவாக போகுது, என் அண்ணன் தம்பி குடிக்கிற தண்ணி நல்ல தண்ணியா குடிக்கட்டும் அப்படின்னு சொல்லுவதற்கு இங்கே ஒரு இயக்கம் தேவைப்படுகிறது. கருணாநிதி வாழ்ந்தாரு, ஸ்டாலினும் வாழ்றாரு, உதயநிதி வாழ்வாரு, இன்பநிதியும் வாழ்வாரு. அவங்களை வாழ வைப்பதற்கு அவங்க வகையரா இருக்குது, அவங்கள வாழ வைப்பதற்கு நம்ம எதுக்கு? நாம எதையாவது கொடுப்பானா, எதையாவது கிடைக்குமா, இல்ல அரசாங்கம் நமக்கு வேலை கொடுக்குமா, நம்ம பிள்ளைக்கு வந்து படிப்பை குடிக்குமா அப்படின்னு நாம் ஏங்கிக் கொண்டிருக்கிற நிலையில கருணாநிதியை வாழ வைப்பதற்கு இந்த பறையர் சமூகம் தயாராக இருக்குன்னு சொல்லாம இருப்பதற்கு தமிழகத்துல ஒரு இயக்கம் தேவை. அதுதான் புரட்சி தமிழகமும் பறையர் பேரவையும்.